வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் பிறருக்கு உதவுவதற்காகவே மனித பிறவி எடுத்த தெய்வங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ அடுத்தவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், நீங்கள் தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கிறது. எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கூட மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் கைக்கு முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். வாக்கு பலம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய காலம் என்பதால் கண்டிப்பாக பிறரை வாழ்த்தி சொல்வதை மட்டும் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கு பலிதம் ஏற்பட போகிறது உங்களுக்கு. அதே நேரத்தில் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இவர்களின் வீடுகளுக்கு விருந்துக்கு சென்று மகிழ்ச்சியுடன் திரும்பி வரக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். பெரிய பெரிய மனிதர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அவர்களின் ஆலோசனையின் பேரில் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். பல வகைகளிலும் யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கேற்ப மனதில் எதை நினைக்கிறீர்களோ அதை அப்படியே நீங்கள் செயல்படுத்தி கொள்ள முடியும். நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூட ஒரு சில வயது முதிர்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தவர்களின் உதவி தானாகவே கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உத்தியோகத்தில் வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் மனதில் ஒரு திருப்தி இருக்கும். எப்பொழுதுமே ஒரு வேலையை செய்யும் பொழுது திருப்தி இருந்தால்தான் அந்த வேலையே நல்லபடியாக முடியும். அது இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேபோல் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் வியாபாரம் உங்களுக்கு நல்ல விதமாக நடந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்களை பெற முடியும். அதேபோல் அரசு மூலம் பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதம் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களுக்கான காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எப்படி வளர்ச்சி அடைகிறார்களோ அதுபோல் தொழில் செய்பவர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. உங்களுடைய புத்தியினால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று கூட சொல்லலாம். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். அதேபோல் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் உடன் பணி புரிபவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு குறைவு இருக்காது. புதிய வீடு கட்டுவது அல்லது இருக்கும் வீட்டை பழுது பார்ப்பது ஏதோ ஒரு வேலையை நீங்கள் செய்வீர்கள்.
கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு மாதம். பிள்ளைகளால் பெருமை சேரும். பொதுவில் இந்த மாதத்தை பொறுத்தவரை தேவையானவற்றை வீட்டுக்கு வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று கூட சொல்லலாம். மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காது. உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும் என்று சொல்லலாம். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல விதமாக எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் வெளிநாடு அல்லது வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று பார்த்தோமென்னால் 8, 9. அதேபோல் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் முருகப்பெருமான். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.